அத்தியாயம் பதினான்கு.
பொறாமை காதலன். வாசுவும் பாலாவும் நடக்கும் பாதையில் காரிருள் சூழ்ந்து இருந்தது. ஆந்தைகளின் அலறல் சத்தமும் காற்றின் மரத்தின் கிளைகள் உராயும் சத்தமும் மட்டுமே கேட்டுக்கொண்டிருந்த அமைதியான இரவில், அத்துடன் அவர்கள் இருவரின் காலடி சத்தமும் இருவருக்கும் தெளிவாக கேட்டது. ஆனால் அந்த இருவருடன் ஒரு நிழல் கூடவே நடந்து வந்து கொண்டிருந்தது. அதை அவர்கள் அறியவில்லை. அந்த காற்றில் அமானுஷம் நிறைந்த இருந்தது. பாலாவும் வாசுவும் தங்களுக்குள் பேசிக்கொண்டே நடந்தனர். அப்பொழுது அவர்களின் உரையாடலின் குறுக்கே ஒரு பெண்ணின் சிரிப்பு சத்தம் கேட்டது. திடீரென கேட்ட ஒரு பெண்ணின் சிரிப்பு சத்தத்தால் பாலா மற்றும் வாசு இருவரும் பயந்து நடுங்கிக் கொண்டே இருந்தனர். இருவரும் ஒரே நேரத்தில் பின்னால் திரும்பி பார்க்க அங்கே யாரும் இல்லை. அப்பொழுது பாலா, டே வாசு, யாரோ யாரோ இங்க யாரோ இருக்காங்க, இங்க யார் இருக்கீங்க சொல்லுங்க என்று பயத்தில் கத்தினான். உடனே வாசு, யாரு இல்ல பாலா, அது நம்மளோட பிரம்மை, நீ கத்தாம வாடா என்று அவனுக்கு தைரியத்தை கூறினான். வாசு கூறியதை கேட்ட பாலா தன்னை அமைதிப்படுத்திக் கொண்டு, ஆமா காத்து அடிக்குது, அதான் நமக்கு அப்படி கேட் கேட்டிருக்கும், நீ சொன்னது சரி என்று திக்கி திக்கி கூறினான். இங்கே காற்று அதிகமாக வீசுவதால் இலைகள் உராசும் சத்தம் ஒரு பெண்ணின் சிரிப்பு சத்தம் போல கேட்கிறது என்று தங்களை தாங்கள் சமாதானப்படுத்தி கொண்டனர். உடனே வாசு, ஆமா ஆமாம், அதை விடு, வா நம்ம வீட்டுக்கு போலாம், சீக்கிரம் வீட்டுல போய் பேசிக்கலாம் என்றான். அதற்கு மறுப்பாக தலையை ஆட்டிய பாலா, இல்லடா வாசு, வீட்டுக்கு போனா எங்க அப்பா இருப்பாருடா, அவர் முன்னாடி பேச முடியாது வாசு, இங்க அப்பா பத்தி உனக்கே தெரியாதா, எனக்கு வசுந்தரா கிடைக்கிறதற்கு இங்கேயே ஏதாச்சும் ஐடியா கொடு என்று நடு இரவில் அந்த ஆள் அரவமற்ற வீதியில் அடம் பிடித்து கொண்டு நின்றான் பாலா. உடனே வாசு, டேய் உனக்கு இப்போ எதுக்குடா கல்யாணம், அதுவும் பிடிக்காத பொண்ணு கூட, நீ முடியாதுன்னு அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே, அப்போ நம்ம யோசிக்க ஏதாவது டைம் கிடைக்கும், நீயும் ரெண்டு நாளா என் காதுல வசுந்தரா வசுந்தரா அப்படின்னு பஜனை பாடுற, அதே பஜனை பாட்டை உங்க அப்பா கிட்டையும் பாட வேண்டியது தானே, என்னடா பாலா, உங்க அப்பாவை தானே பெரிய வீட்டு போய் பொண்ணு கேட்டாரு, நீ வசுந்தராவை காதலிக்கிற அப்படின்னு உங்க அப்பா கிட்ட சொல்லி வசுந்தராவை பொண்ணு கேளுங்க அப்படின்னு சொல்லி அனுப்ப வேண்டியது தானே என்று அவனை பார்த்து கேட்டான். அதற்கு பாலா, வாசு, நான் என் அப்பா கிட்ட சொல்லி வசுந்தராவை தான் பொண்ணு கேட்க சொன்னேன். ஆனா மாடசாமி அவர் மகள் சூர்யாவுக்கு தான் அப்படின்னு சின்ன வயசுலேயே பேசி பேசிட்டாரு. எனக்கு கட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு என்று சோகமாகவும் வெறுப்பாகவும் கலந்த குரலில் கூறினான். அதுக்கு எதுக்குடா உமாவை கல்யாணம் பண்ற லூசு, எப்படியாவது வசுந்தராவை கரெக்ட் பண்ணி முயற்சி பண்ணுடா. அதை விட்டுட்டு நீ உமாவுக்கு ஓகே சொல்லிட்டு இப்படி புலம்பிக்கிட்டு இருந்தா நான் என்ன பண்ணணும் சொல்லு என்று கேட்டான் வாசு. உடனே பாலா, எனக்கு என்ன ஆசைய உமாவை கல்யாணம் பண்ணணும்னு அப்படின்னு எல்லாத்துக்கும் எங்க அப்பா தாண்டா காரணம். எங்க அப்பா பெரிய வீட்டுல பொண்ணு எடுத்தே ஆகணும் அப்படின்னு ஒத்த கால்ல நிக்கிறாரு. வசுந்தராவை விட உமாதான் செல்வாக்கான பொண்ணு, அதனால வேற வழி இல்ல, பெரிய வீட்டுல சம்மந்தம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு உமாவை பொண்ணு கேட்க அவளுக்கு பொண்ணு தர சம்மதிச்சிட்டாங்க. ஆனா எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்ல, எனக்கு வசுந்தரா தான் வேணும். அவ என் வசுந்தரா, எவ்வளவு அழகா இருக்கா என் வசுந்தரா, அவதான் எனக்கு வேணும். சூர்யா என்னால முடிஞ்ச நான் சூர்யாவை அந்த சூர்யாவை துண்டு துண்டா வெட்டி கொன்னு போட்டுடுவேன் என்று பற்களை கடித்தான். அவன் வார்த்தைகளின் சூர்யான் மீது அவனுக்கு இருக்கும் அதீத வெறுப்பை வெளிப்படுத்தினான். சூர்யா ரொம்ப வருஷமா ஊர்ல இல்ல, வசுந்தரா இப்பதான் இங்க வந்து இருக்கா. அதனால அவங்க ரெண்டு பேருக்கும் இன்னும் செட் ஆகல அப்படின்னு நினைக்கிறேன்டா. நீ கவலைப்படாத பாலா, உனக்கு ஒரு நல்ல சான்ஸ் இருக்கு. நீ இனி ரெண்டு நாளைக்கு போய் வசுந்தராவை கிட்ட பேசிக்கிட்டு இரு. எப்படியாவது உன் காதல அவளுக்கு புரியவை. ஒருவேளை உன் பேச்சுல மயங்கி உன்னை அவ காதலிக்கலாம். அப்புறம் கல்யாணத்தை நிறுத்தி ரெண்டு பேருமா டெல்லிக்கு ஓடி போயிடுங்க என்று கூறினான் வாசு. உடனே பாலா, டேய் ரெண்டு நாளா எப்படிடா வசுந்தராவை மயக்கிறது என்று புரியாமல் கேட்டான். ஆமாண்டா பாலா, எல்லாத்தையும் என்னையே கேளுடா, நீதான் காதலிக்கிறையே, நீயே யோசிச்சு என்று சலித்து கொண்டான் வாசு. அந்த சூர்யா இருக்கிற வர வசு என்கிட்ட நல்லா பேச கூட வரமாட்றா, வசு என்ன என்ன பார்க்க கூட மாட்டா. அதனால முதல்ல அந்த சூர்யாவுக்கு ஒரு முடிவு கட்டணும் டா வாசு என்று முகத்தில் வன்மத்தோடு. அதற்கு வாசு, சரி டென்ஷன் ஆகாத, நாளைக்கு நான் ஒரு நல்ல ஐடியா சொல்றேன். அந்த சூர்யாவை முடிக்கிறதுக்கு இப்ப நீ வீட்டுக்கு போய் தூங்கு, வா போகலாம் என்று அவனை அழைத்தான். இவர்களின் உரையாடலை காற்றில் ஒரு நிழல் கேட்டுக்கொண்டே இருந்தது. அந்த மாய பெண்ணின் குரல் இப்பொழுது மீண்டும் இவருக்கு கேட்டது. உனக்கு வசுந்தரா கல்யாணம் பண்ணிக்கணுமா?
என்று கூறி அந்த மாய குரல் சிரித்து அங்கு காற்று மேலும் பலமாக வீசி துவங்கியது. பெருத்த சத்தத்துடன் இடி இடி இடித்து மின்னல்கள் நாலாபுறமும் வெட்டியது. திடீரென மாற்றிய இயற்கை சூழ்நிலையில் அந்த இருவருக்கும் பயந்தனர். அந்த பெண்ணின் சிரிப்பு சத்தம் இருவரும் காதுகளிலும் கேட்டது. அப்பொழுது நடுங்கிக் கொண்டே நடந்து வந்து கொண்டிருந்த வாசு கன்னத்தில் ஓங்கி ஒரு அடி வைத்தான். பட்! ஐயோ அம்மா என்று கன்னத்தை பாலா கிண்டலா பண்ற, சும்மா விளையாடாத, நானும் பயங்கர கோபத்துல இருக்கிறேன் என்றான். இப்படியே அவன் சொல்லி முடிக்கும் போது அந்த கரிய நிழல் பாலாவின் கன்னத்திலும் வாசுவின் கன்னத்திலும் ஒரே நேரத்தில் மாறி மாறி அறைந்தது. பட் பட் ஒரே காரிய இருள் போன்ற நிழல் இவர்கள் இருவரையும் சுற்றி சுற்றி வந்தது. அதை உணர்ந்த இருவரும் யாரோ அவர்கள் அடிக்கிறார்கள் என்று பயந்து கொண்டே, யார் யார அடிக்காதீங்க, வலிக்குது, வேண்டாம், அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, அம்மா அடிக்காதீங்க, ஐயோ அடிக்காதீங்க, ஐயோ என்று கத்திக்கொண்டே பின்னங்கால் பிடரியில் அடிக்க ஓடத் துவங்கினர். அவர்கள் அப்படி ஓடுவதை பார்த்த அந்த மாய குரல் சிரித்தது. மறுபுறம் சூர்யாவின் வீட்டில் சூர்யாவின் பின்னால் சென்ற வசுந்தரா அவனிடம் பேசுவதற்கான வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருந்தாள். ஆனால் சூர்யா ஒருமுறை கூட திரும்பி பார்க்கவில்லை. விறுவிறுவென நடந்து பின்னால் இருக்கும் மற்றொரு வீட்டுக்குள் சென்றான். வசுந்தரா பேச வாய் எடுக்கும் அவளுக்கு வார்த்தைகள் வரவில்லை. சூர்யா மாமா என்று அவனை அழைக்க வேண்டும் என்று தன் கையை கைகளால் நீட்டி நீட்டி பேச முயற்சித்தாள். ஆனால் அவளது நாணம் அவளை தடுத்தது. இந்த சூர்யா எப்போதுமே இப்படிதான், அவன் மாறவே இல்லை. சிறு வயதில் முதலே வசுந்தராவை இப்படி அவன் பின்னாலேயே அலைய வைத்து கொண்டே இருப்பான் என்று அவள் மனதில் நினைத்து கொண்டாள். ஆனால் வசுந்தராவும் மறக்கவில்லை. அவளும் சூர்யாவின் பின் இப்படி சூர்யா மாமா சூர்யா மாமா என்று அழைத்து கொண்டே செல்வாள். இதை போல இன்றும் அப்படியே அவன் பின்னால் செல்கிறாள். ஆனால் இவனும் அவளை கண்டு கொள்ளவே இல்லை. இதை நினைக்கையில் அவள் மனம் நொந்து போனது. வேகமாக நடந்த சூர்யா பின் வீட்டின் ஒரு அறைக்குள் சென்று சூர்யா வசுந்தரா பின்னால் வருவதை தெரியாமல் கதவை பட்டென்று மூடிவிட்டான். அவன் கதவை மூடுவதற்குள் வசுந்தரா கதவின் முன் வந்து நிற்பதற்கும் சரியாக இருந்தது. அதனால் மனோஜ் வசுந்தராவை பார்த்து விட்டான். எனவே மனோஜ் சூர்யாவை பார்த்து, டே மச்சான், யாரோ ஒரு பொண்ணு வெளியே நிக்கிறா, யாருன்னு பாரு. நீ ஏன் இப்போ இப்படி சத்தம் சத்தமா கதவை மூடுற, என்னாச்சு என்று அவனை கேட்டான்.
யாரோ ஒரு பொண் என்று மனோஜ் கூறுவதை கேட்ட சூர்யா உடனடியாக கதவை திறந்தான். ஆனால் அதற்குள் வசுந்தரா அங்கு இருந்து கோபமாக சென்று விட்டாள். சூர்யா அந்த வழியை சென்று பார்த்தான். அங்கே அவன் வசுந்தராவின் வேக வேகமாக நடந்து செல்வதை பார்த்து விட்டான். வசுந்தரா கோபத்தில் நடந்து சென்றாலும் ஒரு இரண்டு நொடி எடுத்து வைத்து நின்றவள் பின்னால் அடுத்த நான்கடி வைத்து மீண்டும் நின்றுவிட்டாள். அவளால் சூர்யாவை பார்க்காமல் போக முடியவில்லை. அந்த அறையின் கதவை தட்ட வேண்டும் என்று ஆசையாக அவளுக்கு கோபமும் நாணமும் தடுத்தது. இப்படி அழகாய் கோபப்படும் நடக்கும் அவன் காதலியை பின்னால் இருந்து சூர்யா பார்த்து சிரித்தான். பின் மீண்டும் அதே அறைக்குள் சென்று எதுவும் பேசாமல் அமர்ந்து கொண்டான். அவள் செல்லும் வழியில் வசுந்தராவின் முன் ஜான் மற்றும் கௌதம் இருவரும் வந்தனர். ஒரு பெண் நடந்து வருவதை பார்த்த கௌதம், டே மச்சான் இங்க பாருடா, ஒரு அழகான பெண் நடந்து வருது என்று அவளை சுற்றி காட்டினான். அதற்கு ஜான், பேசாம வாடா, இது கிராமம் என்றான். ஆனால் கௌதம் அவன் கூறுவதை கண்டு கொள்ளாமல் பேசினான். ஆனா அந்த பெண் கொஞ்சமும் லேசா லூசு போல இருக்குடா, நின்னு நின்னு தனியா பேசிக்கிட்டு இருக்குது, நல்லா பாரு என்றான். லூசா நீதாண்டா, பேசாம வா என்றான் ஜான். அதற்கு கௌதம், அட போடா, ஆனா பொண்ணு ரொம்ப அழகா இருக்கு, இரு நான் பக்கத்துல போய் பேசுறேன் என்று கூறிவிட்டு நடந்தான். அடி வாங்க போற, பேசாம வாடா, வேண்டாம் போகாத என்று ஜான் அவனை தடுக்க முயற்சி செய்தான். ஆனால் அதற்குள் கௌதம் வசுந்தராவின் முன் சென்று நின்றான். ஹலோ என்று அவள் முன் தன் கையை நீட்டினான். ஆனால் வசுந்தரா அதை கவனிக்கவில்லை. அவள் சூர்யாவின் மேல் இருந்த கோபத்தில் தனியாக புலம்பிக் கொண்டு இருந்தாள். நடந்தாள். சரியாக ஹலோ என்று கௌதம் கூறி வசுந்தராவை ப என்று தனியாக பேசினாள். அவள் சூர்யாவை மனதில் திட்டு வாயில் முனகிக் கொண்டாள். பின் அங்கே நிற்காமல் ஓடிவிட்டாள். ஹலோதாண்டா சொன்னேன், அதுக்கு எதுக்குடா இந்த பொன், சி ப அப்படின்னு சொல்லிட்டு போறா. நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்? ஒருவேளை அந்த பொண் கிராமத்து பொண், அதனால அவளுக்கு ஹலோ அர்த்தம் தெரியல போல, படிக்காத பொண் அப்படின்னு நினைக்கிறேன் என்று கூறினான் கௌதம். உடனே ஜான், இந்த மாதிரி மூஞ்ச வச்சிங்கன்னா எல்லாம் அவன்கிட்ட போய் ஹலோ சொல்றதுக்கு அவளுக்கு பிடிக்கல போல, அதனாலதான் அப்படி சொல்லிட்டு போயிட்டான், நீ வாடா என்றான். என் மூச்சுக்கு என்னடா குறை, நீ போடா என்றான் கௌதம். ஜான் அவனை கண்டு கொள்ளாமல் நண்பர்களுக்கு ஒதுக்கப்பட்ட அறைக்குள் சென்றான். அவன் உள்ளே செல்லும் பொழுது சூர்யா தன் தலையில் ஒரு கையால் வைத்துக்கொண்டு கட்டிலின் மேல் அமர்ந்து தனியாக சிரிப்பதை மனோஜ் மற்றும் ராம் இருவரும் அவனை பார்த்து கொண்டு இருப்பதை கண்டான். ஜான் வருவதை பார்த்த மனோஜ் கத்தினான், டே ஜான் வந்துட்டியா, இங்க வாடா, நம்ம சூர்யா பைத்தியமாக்கிட்டான், என்னன்னு வந்து பாருடா என்று கூறினான். அதற்கு சூர்யா, டேய் என்னையாண்டா சொல்ற, என்ன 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 பண்ண சொல்ற, நான் பைத்தியமா, இந்தா வாங்கிக்கோ என்று ஒரு தலையணையை எடுத்து மனோஜை அடித்தான். டே சூர்யா என்று மனோஜ் கத்தினான். உடனே ராம், இப்போ ஏண்டா நீ தனியா சிரிச்ச, அப்படி தனியா சிரிச்சு பைத்தியம் தாண்டா என்றான். அதற்கு கௌதம், எனது தனியா சிரிக்கிறானா, அப்போதான் ஒரு பொண்ணு வெளியே தனியா பேசிக்கிட்டு என்னை பார்த்து சி போ அப்படின்னு சொல்லிட்டு போறா, இவன் என்னடானா இங்க உக்காந்துக்கிட்டு தனியா சிரிக்கிறான், காட்டுக்குள்ள ஏதோ லாலா லா அப்படின்னு ஒரு பாட்டு சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்றான். இது எல்லாத்தையும் ஒன்னு சேர்த்து பார்த்தா அப்போ எல்லோரும் சொல்ற மாதிரி ஏதாச்சும் தீய சக்தி வேலையா இருக்குமோ என்று தன் முகத்தை தீவிரமாக வைத்துக் கொண்டு கூறினான். கௌதம் கூறியதை கேட்ட மனோஜ் எரிச்சல் அடைந்தான். சயின்டிஸ்ட் கௌதம் பிளீஸ், நீங்கள் கொஞ்சம் பேசாம இருக்கும் என்று அவனை பார்த்து முறைத்தபடி கூறிவிட்டு, டே சூர்யா நீ சொல்லுடா, யார் அந்த பொண்ணு, நீ ஏன் இப்படி சிரிக்கிற என்று சூர்யாவை பார்த்து கேட்டான். அதற்கு சூர்யா, அவதான் என் வசுந்தரா, என் மாமன் பொண், செம்ம செம்ம, நான் தான் சொன்னேன்ல கிராமத்துல இவனுக்கு ஒரு தாவணி போட்ட அத்தை பொண்ணு இருக்க அப்படின்னு, ஆனா என்ன அந்த பொண்ணு கொஞ்சம் லூசு, ஆனா ரொம்ப அழகு என்று கூறி சிரித்தான் கௌதம். உடனே சூர்யா, டேய் கௌதம், அவ ஒன்னும் லூசு இல்லடா, நீதாண்டா லூசு, வாய மூடு, பேசாத என்று கோபித்து கொண்டான். அதற்கு ஜான், சூர்யா வசுந்தராவா, நல்லா இருக்கே பேரு, நீ மேல சொல்லு கேப்போம் என்று சூர்யாவை பார்த்து ஆர்வமாக கேட்டு கொண்டே தரையில் அமர்ந்தான். சின்ன வயசுல இருந்தே எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும் என்று ஆரம்பித்தான் சூர்யா. சூர்யா கூற வருவதை இடைமறித்து Manoj, hey wait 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 wait, இப்படி ஒரு கேரக்டர் கிட்ட நீ பேசி நான் பார்த்ததே இல்லையாடா சூர்யா என்று கேட்டான். நான் தான் அவகிட்ட பேசவே மாட்டேன் என்று சகஜமாக பதிலளித்தான் சூர்யா. இப்போதாண்டா அவளை சின்ன வயசுல இருந்தே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்ன, அப்புறம் ஏன்டா அவகிட்ட பேச மாட்ட என்று குழப்பத்தில் கேட்டான் ராம். அதற்கு சூர்யா, சின்ன வயசுல ஒரு நாள், ஒரு கடைசி நாள் எனக்கு அவளுக்கும் சண்டை என்று கூறி பெருமூச்சை விட்டான்.
பின் மேலும் தொடர்ந்தான். அந்த சண்டையில அப்படி என்னன்னு சொல்ல முடியாது. எனக்கு பிடிக்காத ஒரு பையன் கூட அவ பேசிக்கிட்டு இருந்தா. அதை பார்த்து எனக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. அதனால தான் அவ கூட பேசுறதை நிறுத்திட்டேன். உடனே ராம், டே டே சின்ன வயசுலையா பொறாமை காதலனா நீ? சபாஸ், மேல சொல்லு. மர்மம் தொடரும்.